Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 9 பிளவுஸ் வந்து எடுத்திருக்கிறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 7 சாதா ப்ளவுஸு, 2 லைனிங் ப்ளவுஸு. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ ஃபஸ்ட் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து நான் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10:30 மணி பக்கமாக இருக்கும். இந்த 2 ப்ளவுஸுமே இதுக்கு அடுத்து ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் ரெண்டுமே வந்து ஆல்ரெடி கட்டிங் போட்டால் தான். இதுக்கப்புறம் வரப்போகிற 7 ப்ளவுஸுமே வந்து கட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இல்லை சாரி, 5 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். 2 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு, சாரி கட் பண்ணியாச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி இருக்குது. இன்னொரு ப்ளவுஸ் வந்து அதே கஸ்டமர் தான் இன்னொரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் வந்து போட்டு கொடுத்தேன். ஆனால் வந்து அந்த ஸ்டிச் பண்ணது எனக்கு எதுவுமே வந்து கம்ஃபர்டபுளாகவே இல்லை, பிடிக்கவே இல்லை, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. அப்படிங்கிறதுனால அந்த ஃபுல் ப்ளவுஸையுமே வந்து ஒரு 2 or 3 டேஸஸாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் பொண்ணுகிட்ட கொடுத்து பிரித்து வச்சு, இன்னும் பாதி இருக்குது பிரிக்க வேண்டியது, அந்த பாதியும் பிரித்து அதை ஒரு அயன் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி நான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம வெளியில் ப்ளவுஸ் வந்து நம்பி கொடுக்குறோம் அப்படின்னா நான் அவங்க எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்களோ அப்படிங்கன்னு நமக்கு தெரியாது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எடுத்தோடனே கஸ்டமர் ப்ளவுஸ்லாம் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. எங்கள் அத்தைக்கு வந்து ஒரு 4-5 ப்ளவுஸ் மேலே வந்து ஸ்டிச் பண்ணி எனக்கு கரெக்டாக இருக்குது, என்ன நான் சொல்கிற மாதிரி அவங்க ஸ்டிச் பண்ணி தராங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு தான் வந்து நான் அதுக்கடுத்து தான் வந்து கஸ்டமர் ப்ளவுஸே கொடுத்தேன். ஆனால் வந்து ஒரு ப்ளவுஸ் சரியாக வருது, ஒரு ப்ளவுஸ் சரியாக வர மாட்டேங்குது. இது சுத்தமாக வந்து சரியில்லை. டாட்ஸ் எல்லாமே நான் தான் வந்து மார்க் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் வந்து மார்க் பண்ணினதை விட அவங்க வந்து கம்மி கம்மியாக வந்து பிடிச்சிருக்கிறாங்க. டாட்ஸ் கப் சைஸும் சரியில்லை, இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து நான் அதை ஃபுல்லாகவே வந்து சரி நான் அதை பிரிச்சுட்டு நானே ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் ப்ளவுஸு. ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளோ டைமிங் வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம். நான் கணக்கு போட்டதே வந்து தாராளமாகவே கணக்கு போட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து ஒரு 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். 11:30க்கு ஒரு ப்ளவுஸ் முடிக்கணும், 12:30க்கு 2 ப்ளவுஸ் முடிக்கணும். அப்போ நைட்டு வந்து நம்ம ஒரு 9:30 மணி வரையும் 9:30 10 மணி வரையுமே ஸ்டிச் பண்ணுவேன். நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு போய் ரெஸ்ட்டெல்லாம் எடுக்கவே மாட்டேன். கண்டினியூவாக இப்போ ஒரு 7 மணி ஆகுது அப்படின்னா எடுத்து வச்சிடலாம், இதுக்கப்புறமே நாளைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம், வீட்டில் இருக்கிற ஒர்க்கை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் கிடையாது.
காலையிலேருந்து நைட்டு படுத்து தூங்க போகிற வரையுமே வந்து என்னோடய வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு அப்படியே நான் வந்து தைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அந்த ரெஸ்ட்டு அப்படிங்கிறதே வந்து கிடையவே கிடையாது. இடையில பார்த்தீங்க அப்படின்னா லன்ச் டைமை முடித்தா வேணால் கொஞ்சம் நேரம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறமே வந்து மேற்கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணுவேன். நான் வீட்டிலேருந்து தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் இப்படி தான் வந்து என்னோடய ஒர்க்கையும் வந்து பார்த்துட்ருக்கிறேன். அப்படி நம்ம வந்து பார்த்தா மட்டும்தான் வந்து கம்பல்சரி வந்து ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸஸ்க்கு மேலே நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு கடை இந்த ஸ்டிச் பண்ணுற ஒர்க்குமே வந்து பண்ண முடியும். ஏன்னா கடைக்கு போனாலும் நம்ம பண்ணலாம், ஆனால் நமக்கு ரெஸ்ட் எதுவுமே கிடைக்காது. கண்டினியூவாக நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுவே நம்ம வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அந்த டைமிங் வந்து எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. எனக்கு எந்த நேரம் சரியாக இருக்குதோ அந்த நேரத்துக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி வைக்குவேன். கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னா ஒரு டேப்லெட் போட்டு படுத்திருந்துட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி தான் வந்து பார்த்துக்கிறது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒன்று ரீசன் வேணும். அந்த ப்ளவுஸ் முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை தைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு இருக்கணும். எண்ணம் இருந்தால் தான் அதுக்கான ஸ்டெப்பை வந்து நம்ம எடுப்போம். எண்ணமெல்லாம் நிறையா இருக்குது, ஆனால் என்னால் தைக்க தான் முடியல, மிஷின் கிட்டே போனாலே வந்து ஒன்று தலை வலிக்குது, கை கால் வலிக்குது, உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி ஆயிடுது, எங்கேயாவது வெளியே போகிற வேலை வந்துடுது, சரி இன்றைக்கி விட்டுடலாம், நாளைக்கு பார்த்து செஞ்சுக்கலாம், நாளைக்கு ஒட்டுக்கா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை ஆகவே ஆகாது. எவ்வளோ நாளும் பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் டைம் கிடைக்குதா, ஃபுல் ப்ளவுஸை முடிக்க முடியலனாலும் அரை மணி நேரத்தில் பாதி ப்ளவுஸையாவது நீங்கள் முடிச்சு வைங்க. அப்போ தான் வந்து அடுத்த நாள் வேலை செய்யும்போது அது வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முதல் நாள் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் அதை எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த பெண்டிங் எல்லாமே நமக்கு சேர்ந்துக்கிட்டே தான் போகும். அது இல்லாமல் நம்ம ஒரு பிளான் போடுறோம் அப்படின்னா அந்த பிளான் பண்ண மாதிரி நம்ம வந்து முடிக்கணும். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 ப்ளவுஸ் வந்து பிளான் போட்டிருக்கேன். ஆனால் 9ஐயும் ஸ்டிச் பண்ணனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. 8 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து கடைசியாக அந்த பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து பிரிக்கிறதுல கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதை அயன் பண்ணி எடுத்து மட்டும்தான் வச்சுருக்கிறேன், இன்னும் ஸ்டிச் பண்ணலை. அதில் தான் வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று சந்தைக்கு போகிற வேலை இருந்தது. அதுக்கப்புறமே வீட்டில் வந்து திருப்பியும் நைட்டு டின்னர் செய்ய வேண்டிய ஒர்க் இருக்குது. குழந்தைங்கள்லாம் வந்து எழுதுகிறாங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் நம்ம வந்து அவங்களையும் கேர் பண்ணி பார்த்துக்க வேண்டியதும் இருக்குது. நான் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருப்பேன், அப்படியே வந்து அவங்களையும் வந்து பார்த்துக்குவேன். என்ன எழுதுகிறாங்க, படிக்கிறாங்க, ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நான் பார்த்துக்குவேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 ப்ளவுஸுமே வந்து அது ஒரு கஸ்டமருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இதில் இவங்களோடது 3 சாதா ப்ளஸ் 2 லைனிங் வந்து இருக்குது இந்த கஸ்டமருது. இப்போ நான் இதில் வந்து இப்போ தான் கட்டிங் போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். இடையில பார்த்திங்க அப்படின்னா நேற்று கொஞ்சம் மழை நம் சேலம் சைடு எல்லாமே. அப்புறம் அதுவும் இல்லாமல் கரண்ட்டு வேறு, மழை வரும்போது எல்லாம் கரண்ட் வேறு அடிக்கடி வந்து போயிடுது. அதுவுமே கொஞ்சம் ரீசன். கரண்ட்டும் நான் வந்து சரி இன்னைக்கு இந்த டைமுக்குள்ளார இதை முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம தைக்க உட்காரும்போது தான் கரண்ட்டு போகும். என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ஃபோர்த் ப்ளவுஸு. ப்ளவுஸு ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எதையுமே வந்து அவசர அவசரமாகலாம் தைக்க மாட்டேன். ஒவ்வொரு இடத்தையுமே பார்த்து ஒரு பொறுமையாக தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு ப்ளவுஸ்க்காகிற டைமிங் எனக்கு அதுதான் 20 to 30 நிமிஷத்துக்குள்ளார நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருந்தால் 30 நிமிஷம் ஆகும். இதுவே வந்து கொஞ்சம் சின்ன ப்ளவுஸாக இருந்ததுன்னா 20 நிமிஷம் 25 நிமிஷத்தில் நம்ம வந்து அந்த ஒர்க்கை பண்ணிடலாம். ஒவ்வொரு பாட்டுமே வந்து நான் வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து ஒன்று மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு இடத்துல மிஸ்டேக் அப்படிங்கிறது அந்த ஒரு இடத்தோட போயிடாது. ப்ளவுஸை பொறுத்த வரையும் அது சுற்றி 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 நமக்கு எல்லா இடத்துலையுமே ஜாயிண்ட் ஆகிருக்கும். அப்போ அது ஒன்று தப்பானாலும் இன்னொன்னையும் நம்ம வந்து சரி பண்ணும், அதை வந்து பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஒர்க் இருக்கும். அதனால் நான் எப்பயுமே வந்து ஃபுல் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணுற வீடியோ நம்ம சேனல் நிறையவே வந்து போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பார்ட்டுமே வந்து பார்த்து பார்த்து தான் செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். மினிமம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதிகமாக கம்ப்ளைண்ட் வர்றது என்ன அப்படின்னா, ஒன்று ஆம்கோல் சுருக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் கழண்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்ஸ் சரியாக இல்லை அப்படிம்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சைட் ஜாயின் பண்ணுறது ப்ளஸ் போட்ட மாதிரி வராது, அந்த மிஸ்டேக்ஸும் வந்து வரும். இந்த மாதிரி ஒரு பொதுவான ஒரு 4-5 மிஸ்டேக்ஸ் மட்டும்தான் வரும். அதை மட்டும் நம்ம சரி பண்ணி ஸ்டிச் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை தேடி ஆர்டர்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ப்ரூவ் பண்ணணும், நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோம், நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணுவோமா. நான் ஏன்னா நமக்கு புதுசாக கொடுக்குறவங்களுக்கு வந்து நிறைய தயங்குவாங்க, துணியை வேஸ்ட்டு பண்ணிடுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோ தெரியல அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப நம்ம வந்து அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நம்ம வந்து பேசணும். பேச்சு திறமை அப்படிங்கிறது இந்த தொழிலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒன்று. இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5வது ப்ளவுஸ் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே ஒயிட் கலரில் இருக்குது. எனக்கு கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கண் உத்து உத்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் டார்க் கலர் எல்லாம் மேக்ஸிமம் வந்து காலையிலேயே ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பார்ப்பேன். ஒரு டார்க் ப்ளூவு, பிளாக்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது. இப்போ ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் வந்து 6வது ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மணிக்குள்ளாரையே முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு அடுத்தது இன்னொரு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. இந்த லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் நான் ஸ்டிச் பண்ணுறப்ப கட் பண்ணி எடுத்துகிட்டு லைனிங் எல்லாம் நான் மூட்டும் போது எங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி சைடு அவுட்டர் பீஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லுவேன். அதே மாதிரி நான் கடையில் ஸ்டிச் பண்ணாலும் அப்படி தான் எங்கள் வீட்டுக்கார ஹெல்ப்புக்கு வச்சுக்குவேன். இந்த நான் லைனிங் மூட்டை மூட்டை நீங்கள் வந்து இந்த சைட்லாம் கட் பண்ணி கொடுங்க, அப்புறம் நான் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண ஓவர்லாக் போட்டு கொடுங்க அப்படின்னு. இந்த மாதிரி நமக்கு சைடில் வேலை செய்ய ஆள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே நம்ம வந்து ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இந்த லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் 35 நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஒவ்வொரு ப்ளவுஸை எடுக்கும் போதும் சரி, அதை அந்த முடிக்கும் போதும் சரி, அதுக்கான டைமிங் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். எங்கே நம்ம ஸ்பீடு குறைஞ்சிருச்சோ, நம்ம ரொம்ப லேட்டாக தைக்கிறோமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம நார்மல் டைமில் ப்ராக்டிஸ் எடுக்கிறப்ப நமக்கு அர்ஜென்ட் வேலை வருது, அவசரமாக வருது, துணிகள்லாம் நிறைய வருது அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி டைமில் ப்ராக்டிஸ் இருக்கிறப்ப அதை வந்து நம்ம அப்படியே வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். இல்லை நம்ம வந்து சாதாரண டைம்லேயே வந்து 1 2 தைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அர்ஜென்ட்டாக வேலை வர டைம்லலாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 ப்ளவுஸ் தான் தைக்க முடியும். இதுவே நார்மல் டைம்லேயே நம்ம வந்து ஒரு 7-8 ப்ளவுஸ் பக்கமாக கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ நம்ம அதுக்கடுத்து வந்து தைக்கிற ப்ளவுசஸ் எல்லாம் ரொம்ப அர்ஜென்ட்டு அந்த மாதிரி டைம்லலாம் வர ப்ளவுசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து ஒரு 10 ப்ளவுசஸ்க்கு மேலேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இதுவுமே கட்டிங்கெல்லாம் முதல் நாள் பண்ணியிருந்தேன்னா இன்னுமே சேர்த்து வந்து ஸ்டிச் பண்ணியிருந்திருப்பேன். கட்டிங்கெல்லாம் அப்பப்போ பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ ஸ்டிச் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 7வது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத விட நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா வேலை இருக்குது வேலை இருக்குது அப்படின்னா அவங்களோட ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிறது கிடையாது. ஹெல்த்தை வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். நான் வந்து முதல்ல எல்லாமே கொஞ்சம் டைம் தள்ளி தள்ளி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணினதுக்கு அப்புறமேல் தான் வந்து நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம இப்படி இருந்தோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி இருந்தாலே வந்து ஒரு 10 நாளாவது ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆகி போயிடும். தொடர்ந்து மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நான் அதுக்கு முன்னாடி கூட வந்து பிளாஸ்டிக் ஸ்டூல் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து சரி மர ஸ்டூல் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அது தைக்கிற மிஷினுக்குன்னு வர ஸ்டூல் வந்து வாங்கினேன். அப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியே சுத்தமாக குடிக்கிறதே கிடையாது. தண்ணி வந்து எவ்வளோ என்னால் இப்போல்லாம் அதிகமாக குடிக்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக தண்ணி வந்து குடிச்சிட்டே தான் இருக்கோம். ஏன்னா நம்ம மிஷினில் உட்காரும்போது நம்மளோட பாடியும் ஹீட் ஆகும், அந்த மிஷின் ஹீட்டுக்குமே வந்து இன்னும் ரொம்ப உடம்பு வந்து சூடாயிரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வராமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரப்போ எனக்கு கொஞ்சம் கொப்பளம் கொப்பளமாக அந்த மாதிரி உடம்புலலாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி நம்ம வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். முடிஞ்ச வரையும் பார்த்திங்கன்னா கீரை நிறைய எடுத்துக்குவேன், பழங்கள் நிறைய எடுத்துக்கிறது. இப்போல்லாம் ஸ்நாக்ஸே அதிகமாக எதுவும் வாங்குறது இல்லை. அதுக்கு பதிலாக கொய்யாப்பழம், திராட்சை பழம், தர்பூசணி அந்த மாதிரி வந்து பழங்களாக வந்து எடுத்துக்கிறது. நம்ம செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி நம்மளோட உடம்ப நம்ம வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எனக்குமே வந்து 2 குழந்தைங்களுமே வந்து சிசேரியன் தான் பண்ணுனாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 2017 ரெண்டாவது தம்பி வந்து பிறந்தான். அதுக்கப்புறமேலும் இப்போ வந்து கண்டினியூவாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். பேக் பெயின், ஷோல்டர் பெயின் எல்லாமே இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து நான் கண்டினியூவாக மிஷினில் உட்காராமல் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எந்திரிக்கிறது, ஒரு மத்தியானம் ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி நான் வந்து பண்ணிக்கிறதுனால எனக்கு அவ்வளோ அளவுக்கு பேக் பெயின் வந்து சரியாக இருக்கிறது இல்லை. முதல்ல வந்து நான் பண்ண மிஸ்டேக் வந்து கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து தைக்கிறது, ரொம்ப இடுப்பு வலி முதுகு வலி வந்ததுக்கு அப்புறமேல் தான் மிஷினை விட்டு எந்திரிக்கிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அளவுக்கு தைச்சே இருக்க மாட்டேன், ஆனால் மிஷினில் தான் உட்காந்துருப்பேன். அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8வது ப்ளவுஸு. எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து சரி டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம், டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வச்சுட்டேன். இது எல்லாமே பிரித்து இப்போ தான் அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அதே சுருக்கத்தோடு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியாது அப்படின்ட்டு. மீதி இருக்கிற ப்ளவுசஸ்க்கு எல்லாமே வந்து எம்மிங் அண்ட் கொக்கி கட்ட வேண்டிய ஒர்க் இருக்குது. நேற்று வந்து ஒரு 5-6 ப்ளவுசஸ்க்கு மேலே இருந்தது கட்ட வேண்டியது. அது எல்லாமே நேற்று எங்கள் பொண்ணு வந்து கட்டி கொடுத்துட்டு எங்கள் பொண்ணோட ஒர்க் பார்க்க போயிட்டேன். அப்படி எங்கள் பொண்ணுக்குமே நான் ப்ளவுஸ் எம்மிங் அண்ட் கொக்கி கட்டுறதுக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துருவேன். ஏன்னா அப்போ தான் அவளுக்கும் வந்து அந்த வேலை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இந்த ப்ளவுசஸையும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப எங்கள் பாப்பாவுக்கு ஒர்க் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மட்டும்தான் நான் வந்து வெளியில் கொடுப்பேன். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி.